நாரஹம்பட்டியில் இடம்பெற்ற மாவட்ட செயலாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசு முகவர்களிடமிருந்து மாவட்ட செயலாளர்கள் வரை பதவி பெயர் மாற்றப்பட்டு குறித்த சேவை இருநூறு வருடங்கள் வரை பழமையானதென ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு நிறுவனங்களின் சாதாரண சேவையையும் பெற்றுக்கொள்வதற்கு மக்களிடம் காணப்படும் எவ்வித நம்பிக்கையும் இல்லை எனவும் முழு அரசு கட்டமைப்பும் வீழ்ச்சியடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
අපි රාජ්‍යයක් හැටියට මුළු පද්ධතියම බිඳ වැටලා තියෙනවා. කවුරු හරි කෙනෙකුට පොලිසියට ගිහිල්ලා තමන්ගේ සාධාරණ පිළිගන්න විදිහකට සාධාරණ ඉටු කරගත හැකි වේවි කියලා විශ්වාසයක් තිබෙනවද?
எமது அரச கட்டமைப்பு வீழ்ச்சி கண்டுள்ளது. போலீசுக்கு சென்று ஒருவருக்கு நியாயமாக தனக்கான விடயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை இருக்கிறதா? நீதிமன்றத்துக்கு சென்று தனக்கு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதா?
අධිකරණයට ගිහිල්ලා තමන්ට සාධාරණ ඉටු කරගත හැකි වේවි කියලා විශ්වාසයක් තිබෙනවද?
தனக்கு அருகிலுள்ள அரசு அலுவலகத்துக்கு சென்று தனக்கான அலுவல் நியாயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை உள்ளதா?
තමන්ගේ ආසන්නම රාජ්‍ය ආයතනයකට ගිහිල්ලා ඒ කාර්යයට සාධාරණයක් ඉටු කරගත හැකි වේවි කියලා විශ්වාසයක් තිබෙනවා.
அரசு நிறுவனம் ஒன்றுக்கு செல்ல வேண்டுமென்றால் அதற்கு முன்னர் அங்கு தெரிந்த ஒருவர் இருக்கிறாரா என்று தேட வேண்டும்.
රජයේ ආයතනයකට යනවා නම් ඊට කලින් ගිහින් ඉන්නේ අඳුරන කෙනෙක් ඉන්නවද?
தெரிந்த ஒருவர் இல்லாமல் ஒரு குடிமகனாக தனது சேவைகளை அங்கு சென்று நிறைவேற்ற முடியுமா என்ற சந்தேகம் உள்ளது.
ඒකෙන් කියන්නේ මොකක්ද? දන්න කෙනෙක් නැතුව පුරවැසියෙකු ලෙස තමන්ට ගිහිල්ලා මේ කාර්යය ඉටු කර ගැනීම සඳහා විශ්වාසයක් ගොඩනගන්න.
இவ்வாறு வீழ்ச்சியடைந்துள்ள கட்டமைப்பை மீள மறுசீரமைக்க நாம் தயாரா என்று எங்களையே கேட்க வேண்டும். அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, அரச அதிகாரிகள் நீங்களும் மக்களின் ஆணைக்கு பொறுப்பு கூற வேண்டும்.
දැන් අපි අපෙන්ම විමසා ගත යුතු තිබෙනවා. මේ බිඳ වැටී තිබෙන පද්ධති රාජ්‍ය යාන්ත්‍රණය වුණ ඔබත් මේ ජනතාවගේ ජනවරමේ අපේක්ෂාවන්ට යටත් වග විය යුතුයි, වග කිව යුතුයි.
அரசு அதிகாரிகள் ஆயிரத்து ஐநூறு பேர் வரை இந்தியாவில் பயிற்சிகளுக்காக அனுப்பி வைப்பதற்கு கடந்த இந்திய விஜயத்தின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்டதாகவும் அடுத்த வருடம் உயர்தர பரீட்சையில் சித்தியடையும் குறிப்பிடத்தக்க மாணவர்கள் வெளிநாட்டு கல்விக்காக அரசு புலமை பரிசில் வழங்க எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
අපි ඉන්දියානු සංචාරෙත් අපි එකඟ වුණා නිලධාරීන් එක්දාස් පන්සීයක් විතර ප්‍රමාණයක් ඉන්දියාව ගිහිල්ලා පුහුණු කරන්න. ඒ වගේම අපි අපේක්ෂා කරනවා එළඹෙන වසරේදී අපි උසස් පෙළ ඉගෙනීම සමත් සැලකිය යුතු ප්‍රමාණයක් ආණ්ඩුවේ ආධාර මත විදේශගත කරලා කරන්න යන්නේ.
ஆயிரத்தி ஐநூறு அதிகாரிகளுக்கு இந்தியாவில் பயிற்சியளிக்க இந்திய விஜயத்தின் போது இணக்கம் காணப்பட்டது. அடுத்த வருடம் உயர்தரத்தில் சித்தி பெறும் குறிப்பிடத்தக்க அளவு மாணவர்களை அரசு புலமைப்பரிசின் கீழ் வெளிநாடுகளுக்கு அனுப்பி பயிற்றுவிக்க உள்ளோம்.
ඒකට අවශ්‍යයි මේවට නායකත්ව දෙන්න පුළුවන් කණ්ඩායමක් අපේ අභියෝගය තියෙන සමහර ආයතන ගොඩනැගුණේ කුමක් වෙනුවෙන්ද කියලා හිතා ගන්න.
இதற்கு தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய குழு ஒன்றை உருவாக்க வேண்டிய தேவை உள்ளது. இது சவாலான விடயம் என்பது எங்களுக்கு தெரியும். சில நிறுவனங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டன என்பது குறித்து தெரியவில்லை.
සමහර තනතුරු ගොඩනැගුණේ කුමක් නිසාද කියලා හිතා ගන්න.
சில பதவிகள் எதற்காக உருவாக்கப்பட்டன என்பது குறித்தும் எமக்கு தெரியவில்லை.
ඒ නිසාම පහුගියදා කැබිනට් මණ්ඩලයේදී මූලික තීන්දුවක් ගත්තා.
எமது நாட்டில் உள்ள சகல அரசு நிறுவனங்கள் தொடர்பில் மீளாய்வு செய்து மூடப்பட வேண்டியவை எவை, ஒன்றிணைக்க வேண்டியவை எவை, மாற்றி அமைக்கப்பட வேண்டியவை எவை என்பது தொடர்பில் கண்டறிவதற்கு கடந்த அமைச்சரவை அனுமதியுடன் பிரதமரின் செயலாளர் தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.
අපේ රටේ තියෙන සියලු රාජ්‍ය ආයතන පිළිබඳ යලි විමර්ශනය කොට වසා තැබිය යුත්තේ කුමක්ද? ඒකාබද්ධ කරගන්න ඕන මොනවද? වෙනස්ව පවත්වාගෙන යන්න මොනවද කියලා අගමැති ලේකම්තුමාගේ ප්‍රධානත්වයට මම පත් කරා. ඒක අපි කරන්න ඕන.
இதனை நிச்சயம் செய்ய வேண்டும். இது அரசியலில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஒருபோதும் பார்க்க போவதில்லை.
හැබැයි මේක මැලිකමින් දේශපාලනයට තමන්ට හානිකර තත්ත්වයක් ඇති වේවි කියලා අපි බලන්නේ නෑ.
இதனை நிச்சயம் செய்வோம். நாம் ஒருபோதும் அரசு சேவையை இல்லாதொழிக்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம்.
මේක අපි කරන්න. අපි කිසිසේත්ම රාජ්‍ය සේවය පත්වා කිරීමට බලාපොරොත්තු වෙන්නේ නෑ.
எனினும் இந்த அரச சேவையை முன்னெடுத்து செல்வதற்கான செலவு சுமை அதிகமாக உள்ளது.
හැබැයි මේ රාජ්‍ය සේවය පවත්වාගෙන යාම සඳහා දරන වැය බර වැඩි.
ஆனால் சேவை அந்த அளவு இல்லை.
සේවාව වැඩි.
பல பிரதான வேலை திட்டங்களை நாம் திட்டமிட்டுள்ளோம்.
ප්‍රධාන ව්‍යාපෘති ගණනාවක් අපි ක්‍රියාත්මක සැලසුම් කරනවා. මේ දුප්පත් භාවයෙන් මුදවා ගැනීම.
வறுமையிலிருந்து மீட்க வேண்டும். அதனை நாம் செய்ய வேண்டும். இந்த நாட்டை இப்போதிருக்கும் நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும்.
ඒක අපි කරන්න ඕනේ. මේ රට මේ තියෙන තලෙන් වෙන තලයකට ඔසවන්න දෙවෙනි එක ඩිජිටල් කරණය.
இரண்டாவது டிஜிட்டல் மயப்படுத்தல். மிக விரைவில் டிஜிட்டல் அடையாள அட்டையை அமுலுக்கு கொண்டு வருவோம்.
ඉතා ඉක්මනින්ම ඩිජිටල් ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා. තුන්වෙනි අපේක්ෂාව තමයි ක්ලීන් sri Lanka.
மூன்றாவது கிளீன் sri lanka வாகும். இது சுற்றாடலை சுத்தம் செய்யும் கதை அல்ல.
මේ කියන්නේ පරිසරය පිරිසිදු කිරීම පිළිබඳ කතාවක් නෙමෙයි.
இது சமூகத்தை சிந்தனை ரீதியில் மாற்றமடைய செய்வதற்கான கருப்பொருளே இதில் உள்ளது.
මේ සමාජයේ ආකල්පමය වශයෙන් පරිවර්තනය කිරීමේ අදහසක් එතන තියෙනවා.
கிளீன் sri lanka வேலை திட்டத்தை இந்த ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து நாம் அமுல்படுத்துவோம்.
ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන අපි මේ ජනවාරි මාසේ පළවෙනිදා ඉඳන් අපි ක්‍රියාත්මක කරන්න පටන් ගන්නවා.
நாம் அரசியல் அதிகாரம், நீங்கள் அரச இயந்திரம்.
දැන් මේ සමත්කාරීම රාජ්‍ය යාන්ත්‍රණය.
நாம் மாறுபட்ட இரு குழுக்கள் அல்ல. எமது நோக்கமும் எதிர்பார்ப்பும் ஒன்றாக இருக்கிறது என்பது கடந்த மக்கள் ஆணையில் வெளிப்படுத்தப்பட்டது.
අපි පරස්පර කණ්ඩායම් දෙකක් නෙවෙයි. අපේ අපේක්ෂාවත් අරමුණත් ඔබේ අපේක්ෂාවත් අරමුණත් එකට සමපාත වී තිබෙන බව පහුගිය ජනවරමේදී එළිදරව් කරලා තියෙනවා.
இந்த விடயத்தை நிறைவேற்ற வழங்கும் ஒத்துழைப்புக்காக எவருக்காவது அநியாயம் ஏற்படுமாக இருந்தால் அந்த அதிகாரியின் பாதுகாப்புக்காக நாம் முன்னிற்போம்.
ඒ කාර්යය ඉටු කර ගැනීම සඳහා දක්වන දායකත්වය නිසා යම් කෙනෙකුට අසාධාරණයක් අයුක්තියක් සිද්ධ වෙනවා නම් එම නිලධාරීන්ගේ ආරක්ෂාවට අපි මුලින්ම පිපෙන්නේ.
இதன் மறுபக்கம் அதனை சீர்குலைத்தால், வேண்டுமென்றே பிழை செய்தால் அதற்கும் எமது பதில் உள்ளது. இது எங்கள் அனைவரதும் நாடு. எம்மை இந்த பதவிக்கு அமர்த்த தூர கிராமங்களில் உள்ள தாய் தந்தையினர் எந்தளவு கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள் என்பது எமக்கு தெரியும்.
ඒ අනිත් පැත්ත තියෙන්නේ මොකද්ද? ඒ කඩාකප්පල් කරන්න, ඒ හිතාමතාම අතපසු කරන්න, ඒ නිකන් අනවශ්‍ය බරක් මේ කරගෙන තිබෙන විදිහට කරගෙන ඉන්න පුළුවන් හරි මේ ඕනේ දේවල් බෑ ඉක්මන් කරනවා.
எமக்கு பொறுப்பொன்று வழங்கப்பட்டதன் பின்னர் அந்த மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க தலையிட வேண்டியதே எமக்கு இருக்கும் முதலாவது பொறுப்பாகும்.
මේක අපි කාගේත් රට. අපි මේ තනතුරු වලට පත් කරන්න අපේ ඈත ගම්වලින් අම්මලා තාත්තලා කොච්චර වෙහෙසක් දරලා තියෙනවද? අපිට වගකීමක් පැවරුනාට පස්සේ පෙරලා අපේ වගකීම තමයි එම පුරවැසියන් සාධාරණ ඉටු කිරීම සඳහා මැදිහත් වීම.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ජනතාව මේ වෙනකොට රාජ්‍ය යාන්ත්‍රණය පිළිබඳ කලකිරීමට පත් වෙලා තියෙන්නේ ඇයි කියන එක ගැනත් අපි හිතන්නට වෙනවා.
மக்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அரச இயந்திரம் தொடர்பில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்பதை சிந்திக்க வேண்டும்.
මම හිතන්නේ රජයක් කියන එකක් අපි මොන තීන්දුව තීරණ මොන ප්‍රතිපත්ති තීරණ ගත්තත් ඒක දැනෙන්නේ මේ ව්‍යුහය හරහා යන සේවාව තුළ.
நாம் எந்த தீர்மானங்களை, கொள்கைகளை முன்னெடுத்தாலும் அது மக்களுக்கு போய் சேருவது இந்த அரச இயந்திரம் என்பதன் ஊடாகவே ஆகும்.
රජයේ තියෙන ප්‍රතිපත්තිය ඒකේ මූලධර්මය කාගවත් අපි අතින් නොහැර යා යුතුයි කියන එක.
யாரையும் கைவிட்டு விடக்கூடாது என்பதே அரசாங்கத்தின் கொள்கையாகும். அதனை முன்னெடுப்பதற்கு உங்களது ஒத்துழைப்பும் உங்களது செயற்பாடும் மிக முக்கிய தேவையாகும்.
ඒක අපිට ක්‍රියාත්මක කරන්න නම් ඔබ සියලු දෙනාගේම සේවාව ඔබ සියලු දෙනා ක්‍රියාත්මක වන විදිය අතිශයින්ම වැදගත්.